மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
வடக்கு மக்கள் இனவாதம் மற்றும் பிரிவினைவாதம் ஆகியவற்றை புறக்கணித்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்துள்ளார்கள். விமல் வீரவன்ச புகழாரம்.
வடக்கு மக்கள் இனவாதம், பிரிவினைவாதம் ஆகியவற்றை புறக்கணித்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆணை வழங்கியுள்ளமை வரவேற்கத்தக்கது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். colombo நீதவான் நீதிமன்றத்திற்கு திங்கட்கிழமை முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இதனை குறிப்பிட்டார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு நாட்டு மக்கள் முழுமையான ஆதரவை வழங்கியுள்ளார்கள். நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய அரசாங்கம் செயற்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றேன் என தெரிவித்தார். வடக்கு மக்கள் இனவாதம் மற்றும் பிரிவினைவாதம் ஆகியவற்றை புறக்கணித்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்துள்ளார்கள். இந்த நாட்டில் வாழும் tamil, முஸ்லிம் மற்றும் சிங்கள சமூகத்தின் நலனுக்காக அரசாங்கம் செயற்பட வேண்டும். இந்தியா, அமெரிக்கா மற்றும் டயஸ்போராக்களின் தேவைக்கு அமைய அரசாங்கம் செயற்பட்டால் கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட கதியே தற்போதைய அரசாங்கத்திற்கும் ஏற்படும் என்பதை ஜனாதிபதிக்கு குறிப்பிட்டு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அரசியலில் இருந்து முழுமையாக விலகவில்லை. தனிப்பட்ட காரணிகளால் இம்முறை தேர்தலில் போட்டியிடவில்லை. செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபட்டுள்ளேன். நாட்டின் நலனை கருத்தில் கொண்டே என்றும் செயற்படுவேன் என தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சென்ற கஜேந்திரகுமார் அங்கு சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்.
மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியுள்ள tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முள்ளிவாய்க்காலில் இன்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அகில இலங்கை tamil காங்கிரஸ் கட்சியில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்ட கஜேந்திரகுமார் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் இன்று காலை முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சென்ற கஜேந்திரகுமார் அங்கு சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். இதன்போது நினைவு தூபியில் பொதுச்சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தி சத்திய பிரமாணம் செய்து தனது கடமைகளை அவர் ஆரம்பித்தார். இந்த நிகழ்வில் கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமைச்சரவையில் முஸ்லிம் சமூகத்தில் இருந்து எவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட கடிதம்.
புதிய அமைச்சரவையில் எமது முஸ்லிம் சமூகத்தின் கருத்துக்களை பிரதிபலிப்பதற்கான எமது பிரதிநிதி ஒருவர் இல்லாதிருப்பதனால் எமது கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் உங்களது அமைச்சரவைக்கு முன்வைப்பதற்கு உள்ள வாய்ப்பு இல்லாமல் போகிறது என்பதனை கவலையுடன் உங்களிடம் முன்வைக்கின்றோம் என அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணிகளின் சம்மேளனம் ஜனாதிபதிக்கு வரைந்துள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்று நியமித்த அமைச்சரவையில் முஸ்லிம் சமூகத்தில் இருந்து எவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக நிகழ்ந்துள்ள இந்த விடயம் தொடர்பில் அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணிகளின் சம்மேளனத்தின் தேசிய தலைவர் ஷாம் நவாஸ் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள அவசர கடிதத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த கடிதத்தில் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி நடைபெற்ற பத்தாவது பாராளுமன்றத்திற்கான தேர்தலில் நீங்கள் தலைமை வகிக்கும் அணி அனைத்து மக்களினதும் ஆதரவுடன் பெற்ற வெற்றியை தொடர்ந்து உங்களால் நியமிக்கப்பட்ட புதிய அமைச்சரவையின் எதிர்கால செயற்பாடுகள் சகல வழிகளிலும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு இந்நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்காக பணியாற்றக்கூடிய அமைச்சரவையாக மாற வேண்டும் என நாங்கள் மனதார பிரார்த்திக்கின்றோம். இந்த அமைச்சரவையில் எமது முஸ்லிம் சமூகத்தின் கருத்துக்களை பிரதிபலிப்பதற்கான எமது பிரதிநிதி ஒருவர் இல்லாதிருப்பதனால் எமது கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் உங்களது அமைச்சரவைக்கு முன்வைப்பதற்கு உள்ள வாய்ப்பு இல்லாமல் போகிறது என்பதனை கவலையுடன் உங்களிடம் முன்வைக்கின்றோம். ஜனாதிபதி அவர்கள் இந்த விடயத்தில் கரிசனை காட்டி துரிதமாக முன்னெடுக்கும் நடவடிக்கைகளுக்காக எமது சமூகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் நியமனம் மீளப்பெறப்பட வேண்டும். கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறில் கோரிக்கை.
தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் நியமனம் மீளப்பெறப்பட வேண்டும் என அக்கட்சியின் அம்பாறை மாவட்ட கிளையின் முக்கியஸ்தர் கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறில் கோரிக்கை விடுத்துள்ளார். தமது கட்சிக்கு கடந்த தேர்தலில் கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ப சத்தியலிங்கத்திற்கு கட்சியின் அரசியற் குழு வழங்க முன்வந்தமைக்கு கடும் எதிர்ப்பினை பதிவு செய்துள்ளார். கடந்த தேர்தலில் பின்னடைவுகளை சந்தித்த போதும் தமிழரசு கட்சியின் உட்கட்சி விவகாரங்களில் தொடரும் பிரச்சினைகளால் அக்கட்சிக்கு வாக்களித்த கிழக்கு மாகாண வாக்காளர்கள் உட்பட பலரும் அதிருப்திக்கு உள்ளாகியுள்ளனர். அத்தோடு தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் பலரும் தேசிய பட்டியல் தொடர்பில் பகிரங்கமாக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் விடுத்த அழைப்பு. விரைவில் ஜனாதிபதி அனுரகுமார இந்திய பயணம்.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தை மேலும் வலுப்படுத்த இணைந்து செயற்பட இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அழைப்பு விடுத்துள்ளார். வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ள விஜித ஹேரத்திற்கு எஸ் ஜெய்சங்கர் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்படி நட்புறவின் வரலாற்று உறவுகளை வலுப்படுத்த தயாராக இருப்பதாகவும் வாழ்த்துச் செய்தியில் பதிவிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு விஜயம் செய்ய உள்ளதாக புதிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். புதிய அரசாங்கம் தேசத்தை பலப்படுத்தும் நோக்கில் இலங்கை நகர்கிறது என்பதை உலகிற்கு எடுத்துரைக்க உத்தேசித்துள்ளதாகவும் அதன் பிரஜைகளுக்கு நிலையான மற்றும் அழகான நாட்டை உறுதி செய்யும் எனவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
colombo ஐ வந்தடைந்த அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான மற்றுமொரு போர்க்கப்பல்.
அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான மற்றுமொரு போர்க்கப்பல் திங்கட்கிழமை colombo துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. சேவை மற்றும் வழங்கல் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வருகை தந்த யுஎஸ்எஸ் ப்ரூன்ஸ் கப்பல் இலங்கை கடற்படை மரபுகளுக்கு ஏற்ப வரவேற்கப்பட்டது. colombo துறைமுகத்தில் நங்கூரமிட்டுள்ள ஏவுகணை எதிர்ப்பு வகை கப்பலான யுஎஸ்எஸ் ப்ரூன்ஸ் நூற்றி அறுபது மீட்டர் நீளமுடையதாகவும் முன்னூற்று முப்பத்தி நான்கு பணியாளர்களை கொண்டுள்ள இக்கப்பலின் கேப்டனாக தோமஸ் அடாம் செயற்படுகின்றார். இக்கப்பல் சேவை மற்றும் வழங்கல் தேவைகளை நிறைவு செய்து கொண்டு இன்று நாட்டிலிருந்து புறப்பட உள்ளது. இதேபோன்று அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான யுஎஸ்எஸ் மைக்கேல் மேர்பி என்ற போர்க்கப்பல் ஒன்று கடந்த சனிக்கிழமை இலங்கை வந்தடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
மணிப்பூரில் அதிகரிக்கும் பதட்டம்.
இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான மணிப்பூர் பெரும்பான்மையான மெய்தி சமூகத்தை சேர்ந்த ஆறு பெண்கள் மற்றும் குழந்தைகளின் உடல்களை அதிகாரிகள் மீட்டெடுத்ததை அடுத்து உசார் நிலையில் உள்ளது. சிறுபான்மை குக்கி குழுவை சேர்ந்தவர்களால் கடத்தப்பட்டதாக மெய்டே குழுக்கள் குற்றம் சாட்டியுள்ளன. ஆனால் போலீசார் இதனை உறுதிப்படுத்தவில்லை. இந்த செய்தி வார இறுதியில் வன்முறை போராட்டங்களின் புதிய அலையை தூண்டியது. மாநிலத்தின் சில பகுதிகளில் இணைய சேவைகளை முடக்க அதிகாரிகளை தூண்டியது. கடந்த மே மாதம் முதல் இரு இனக்குழுக்களும் கொடிய இன மோதலில் சிக்கி இருநூறு பேரை கொன்று ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்தனர். சனிக்கிழமை அன்று எதிர்ப்பாளர்கள் குறைந்தது ஒரு டஜன் சட்டமன்ற உறுப்பினர்களின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களை சூறையாடி எரித்தனர். வன்முறை தொடர்பாக இருபத்தி மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர் மற்றும் அதிகாரிகள் கால வரையறையற்ற ஊரடங்கு உத்தரவை விதித்துள்ளனர். மேடே ஆதிக்கம் செலுத்தும் இம்பால் பள்ளத்தாக்கு மற்றும் பிஸ்னுபூர் மாவட்டத்தில் இணைய சேவைகளை நிறுத்தி வைத்துள்ளனர்.
இந்தியாவின் கேரளாவில் தொலைக்காட்சி தொடர்களுக்கு எதிராக பரிந்துரைகள்.
இந்தியாவின் கேரள மாநிலம் திருவனந்தபுரம், மலப்புரம், கோட்டயம் ஆகிய மாவட்டங்களில் பதிமூன்று முதல் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டவர்களிடம் தொலைக்காட்சி தொடர்கள் குறித்த ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டது. அந்த ஆய்வில் நாற்பத்தி மூன்று சதவீதமானோர் தொடர்கள் தவறான செய்திகளை தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளனர். மேலும் ஐம்பத்தி ஏழு சதவீதமானோர் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளின் கருப்பொருள் மற்றும் உள்ளடக்கத்தில் மாற்றம் செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். இவ்வாய்வின் முடிவில் குழந்தைகள் ஒழுக்கக்கேடான மற்றும் எதிர்மறை கதாபாத்திரங்களை பின்பற்றுவது தெரிய வந்துள்ளது. எனவே மலையாள தொலைக்காட்சி தொடர்களை ஒழுங்குபடுத்துவதோடு மெகா தொடர்களையும் தடை செய்ய வேண்டும் என்று கேரள மகளிர் ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. இது தொடர்பில் ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ள விடயங்களாவன: தொலைக்காட்சியில் அன்றாடம் ஒளிபரப்பாகும் மெகா தொடர்களை நிறுத்த வேண்டும். மேலும் ஒரு அத்தியாயத்தின் எண்ணிக்கை இருபது முதல் முப்பது வரை இருக்குமாறு குறைக்கப்பட வேண்டும். ஒரு தொலைக்காட்சி ஒரு நாளைக்கு இரண்டு தொடர்களை மட்டுமே ஒளிபரப்ப வேண்டும். தொடர்களை மறு ஒளிபரப்பு செய்யக்கூடாது. நிகழ்ச்சிகளை ஆய்வு செய்வதற்கு தணிக்கை வாரியம் அல்லது புதிய சிறப்பு வாரியம் பொறுப்பேற்க வேண்டும். இளையோர்கள் பார்ப்பதற்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வதே இதன் நோக்கம்.
தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தவறான வார்த்தைகள் இடம்பெறுவதை தடை செய்ய வேண்டும். பெண்களை இழிவாக சித்தரிக்கக்கூடாது. ஆபாசமான உள்ளடக்கங்கள் பரவுவதை தடுக்க கடுமையான விதிமுறைகளை அமுல்படுத்த வேண்டும் என அதில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ஈரான் மீது புதிய தடைகளை அறிவித்துள்ளது இங்கிலாந்து அரசாங்கம்.
உக்ரைனுக்கு எதிரான போரை ஆதரிப்பதற்காக ரஷ்யாவிற்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் பிற ஆயுதங்களை அனுப்பியதற்காக இங்கிலாந்து அரசாங்கம் ஈரான் மீது புதிய தடைகளை அறிவித்துள்ளது. ஈரானின் தேசிய விமான நிறுவனம் மற்றும் ஆயுதங்களை மாற்ற உதவிய அதன் அரசுக்கு சொந்தமான கப்பல் நிறுவனத்திற்கான சொத்துக்களை முடக்குவதாக இங்கிலாந்து வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சொத்து முடக்கம் ஐக்கிய ராச்சியத்திற்கு மற்றும் அங்கிருந்து நேரடி சேவைகளை இயக்கும் ஈரான் ஏர் நிறுவனத்தின் திறனை கட்டுப்படுத்தும். மேலும் பிரித்தானிய குடிமக்கள் அல்லது வணிகங்கள் அந்த நிறுவனங்களுடனான நிதி பரிவர்த்தனைகளை தடுக்கும் என்று அலுவலகம் தெரிவித்துள்ளது. உலகளாவிய பாதுகாப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் ஈரானின் முயற்சிகள் ஆபத்தானவை மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் வெளியுறவு செயலாளர் டேவிட் லாம்லி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ரஷ்யாவை தாக்குவதற்கு அமெரிக்கா வழங்கிய ஏவுகணைகளை பயன்படுத்தலாம் என அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
டெல்லியிலிருந்து அமெரிக்காவிற்கு நாற்பது நிமிடங்களில் பயணிக்கலாம், எலான் மாஸ்க் அறிவிப்பு.
உலகின் பெரும் பணக்காரரான எலான் மஸ்க் தனது தொழில்நுட்பங்கள் மூலம் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். ட்ரம்ப் ஆட்சியில் ஸ்டார்ஷிப் மூலம் உலகின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு செல்வதற்கான அனுமதி சில ஆண்டுகளில் கிடைக்கும். இதன் மூலம் மக்கள் ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு ஒரு மணி நேரத்தில் சென்றுவிடலாம் என்று கூறியுள்ளார். உலகின் பிரதான நகரங்களுக்கு இடையிலான பயண நேரத்தை ஒரு மணி நேரத்திற்குள் குறைக்க வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். அதன்படி டெல்லி டு சான் பிரான்சிஸ்கோ நாற்பது நிமிடங்கள், லண்டன் டு நியூயார்க் இருபத்தி ஒன்பது நிமிடங்கள், டோக்கியோ டு டெல்லி முப்பது நிமிடங்கள் என பல நகரங்களுக்கான பயண நேரங்கள் என வரையறுக்கப்பட்டுள்ளன. தற்போது டெல்லியிலிருந்து அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகருக்கு நேரடியாக செல்லும் விமானத்தின் பயண தூரம் பதினைந்து மணி நேரம் ஆகும். ஆனால் ஸ்டார்ஷிப் ராக்கெட் மூலம் நாற்பது நிமிடங்களில் சென்றுவிட முடியும். இந்த வீடியோ கொமெண்ட் பகுதியில் எலன் மஸ்க் இது இப்போது சாத்தியம் என பதிலளித்துள்ளார். இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.